Hello friends, welcome to Bella's Home Cooking. இன்றைக்கி நம்ம சேனலில் மொறு மொறுன்னு முறுக்கு. இட்லி மாவு இருந்தால் போதும், மொறு மொறுன்னு ரொம்ப டேஸ்ட்டாக முறுக்கு பண்ணிடலாம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ஒரு கப் இட்லி மாவு, புளிக்க வைக்காத இட்லி மாவு எடுத்துக்கோங்க. மாவு அரைச்சதும் உடனே செய்யணும் கூட இல்லை, ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருந்து தேவைப்படும் போது கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். கண்டிப்பாக புளிச்ச மாவு எடுக்கக்கூடாது. இதோடவே பொட்டுக்கடலை மாவு நல்லா மிக்சியில் பவுடர் பண்ணி எடுத்ததுக்கப்புறமா ஜலிச்சு எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் எள், அரை டீஸ்பூன் ஜீரகம், தேவையான அளவு பொடி உப்பு. இட்லி மாவில் சேர்த்துருக்கக்கூடிய உப்புக்கேற்ப பார்த்து சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து எடுத்துக்கலாம். உங்கள் விருப்பத்துக்கேற்ப வெள்ளை எள் அல்லது ஓமம் கூட சேர்த்துக்கலாம். இதோடவே நல்ல சூடான எண்ணெய், நம்ம எந்த எண்ணெயில் பொரிச்செடுக்கிறோமோ அந்த எண்ணெய் எடுத்துக்கோங்க. நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கலாம். ஓரளவு பிசைஞ்சதுக்கப்புறமா கையில் ஒட்டுறது மாதிரி இருந்ததுன்னா கையை நல்லா ஒரு தடவை கழுவிட்டு அதுக்கப்புறமா பிசைஞ்சுக்கோங்க. கையில் ஒட்டாமல் வரும். 1லேருந்து 1.25 கப் அளவு பொட்டுக்கடலை மாவு தேவைப்படும். திரும்ப மாவு தேவைப்பட்டிருக்கு, 2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துருக்கேன். மாவு ரொம்ப கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்ப குலைவாகவும் இருக்கக்கூடாது. நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மேலே கொஞ்சமாக எண்ணெய் தடவி வச்சிடலாம். நான் அன்றைக்கி கொஞ்சம் மெலுசான தோரம் இருக்கக்கூடிய முறுக்கு அச்சு எடுத்திருக்கேன். கொஞ்சம் பெரிய தோரம் உள்ள அச்சு இருந்தால் அதை கூட நீங்கள் எடுத்துக்கலாம். அச்சு, இடியாப்பா குழல் ரெண்டுலேயுமே நல்ல எண்ணெய் தடவி எடுத்துக்கோங்க. அப்போ தான் மாவு ஒட்டாமல் முறுக்கு புளியறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். முதல் வாட்டி தடவி எடுத்தாலே போதும். முறுக்கு புளியக்கூடிய குழல்ல தேவையான அளவு மாவு எடுத்து வச்சுக்கலாம். மாவு கையில் எடுத்து உருட்டும் போது ரொம்ப சாஃப்டாக இருக்கணும். ஹார்டாக இருந்ததுன்னா எண்ணெயில் சேர்க்கும் போது உடஞ்சி உடஞ்சி வரும். முழுசாக எடுக்காமல் முக்கால் வாசி மாவு எடுத்துக்கோங்க. டைரெக்டாக எண்ணெயில் புளியறதுக்கு பயமாக இருந்ததுன்னா இந்த மாதிரி ஒரு கரண்டி எடுத்து எண்ணெய் தடவி அதில் புளிஞ்சு எடுத்துக்கலாம். மாவு புளிஞ்சு பார்க்கும்போது அச்சிலேருந்து ரொம்ப ஈஸியாக வரணும். சரியான பதத்தில் இருக்குது. இந்த மாதிரி கண்ணாப்பை அல்லது சட்டாப்பை எடுத்துக்கோங்க. ஒரு பிளாஸ்டிக் பேப்பர் அல்லது பாத்திரத்தில் புளிஞ்சு வச்சுட்டு கூட நீங்கள் சட்டாப்பையெல்லாம் எடுத்து சேர்த்துக்கலாம். 2 கரண்டி வச்சுட்டு அதுக்கப்புறமா அதில் கூட புளிஞ்சு சேர்த்துக்கலாம், ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி கரண்டியில் சேர்க்குறதால ஒரே மாதிரி சேப்பில் இருக்கும். முறுக்கு பொரிக்கக்கூடிய எண்ணெய் எப்போவுமே நல்லா சூடாக இருக்கணும். முறுக்கு சேர்த்ததுமே சட்டுன்னு மேலெழும்பி வரணும். மிதமான தீயில வச்சு பொரிச்சு எடுத்துக்கோங்க. எண்ணெய் எவ்வளோ சேர்த்துருக்கோமோ அதுக்கேற்ப நீங்கள் பொரிச்சு எடுத்துக்கலாம். அதிகமாக எண்ணெய் சேர்த்துருந்தீங்கன்னா 4-5 கூட சேர்த்து பொரிச்சு எடுத்துக்கலாம். ஒரு சைடு பொரிஞ்சிருக்கு, மறைச்சி விட்டுக்கலாம். இட்லி மாவில் புழுங்கல் அரிசி உளுந்து சேர்த்துருக்கோம். பொட்டுக்கடலையும் சேர்த்துருக்கிறதால டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு கப் அரிசிக்கு 1/4 கப் உளுந்து சேர்த்து 2 மணி நேரம் ஊற வச்சு மிக்சியில் அரைச்சி கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். சலசலப்பு பபிள்ஸ் எல்லாம் அடங்கி பொரிஞ்சு வந்திருக்கு, எடுத்துடலாம். நம்ம சேனலில் ஏற்கனவே ரேசன் புழுங்கல் அரிசி முறுக்கு ஒரு வீடியோ இருக்குது, தேவைப்பட்டால் பார்த்துக்கோங்க. ஒன்று எடுத்து உடச்சி பார்த்துடலாம். மொறு மொறுன்னு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். Bella's Home Cooking சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.